பொன்மகன் போனாரையா மண்ணுலக விட்டுட்டு, ஆலமரம் சாஞ்சதையா விழுதுகளை விட்டுட்டு. தங்க மகன் போனாரையா தாய் திரு அவைய தவிக்க விட்டு. கண்ணீரோ பெருகுதையா தொண்ட குழி அடைக்குதையா, கண்ணீரோ பெருகுதையா தொண்ட குழி அடைக்குதையா. சமாதான புறா பறந்ததையா மண்ணுலக விட்டு விட்டு. ஏழை பங்காளன் போனாரையா எங்களை எங்க விட்டுட்டு. திருத்தந்தை பிரான்சிஸ் மறைந்தாரையா தாய் திரு அவைய தவிக்க விட்டு. கண்ணீரோம் பெருகுதையா தொண்ட குழி அடைக்குதையா, கண்ணீரோம் பெருகுதையா தொண்ட குழி அடைக்குதையா. பேதுருவின் வழித்தோன்றலே பேரின்ப வழிகாட்டியே, வான்வீடு சென்றனையோ வான்வீடு சென்றனையோ. கண்ணீரும் பெருகுதையா தொண்டகுழி அடைக்குதையா, கண்ணீரும் பெருகுதையா தொண்டகுழி அடைக்குதையா.